அப்படி விரட்டுங்க அப்படின்னு. நான் அப்படிதான் திங்க் பண்ணி அப்படிதான் சாத்தானே என்னை விட்டு போன்னு சொல்லி இது பண்றேன். ஆனாலும் என்ன அடிக்கடி வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு. அது எப்படி போக்குறதுன்னு எனக்கு தெரியல. நான் இறைவனிடத்த முழு நம்பிக்கையோட தான் இருக்கேன். ஆனாலும் அது ஏன் எனக்கு அவ்வளோ டிஸ்டர்ப் ஆகுது?
முதல்ல நீங்க வந்து உங்களுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாத்தையும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால நான் டெலிவர் பண்றேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? அப்ப முதல்ல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவான எண்ணங்கள் எல்லாமே வெளியில போயிடுச்சு.
ம்.
ஓகே, அப்ப அந்த இடம் ஃப்ரீயா இருக்க கூடாது. அந்த இடத்தை இறை வார்த்தையினால நிரப்பணும். ஓகே, இன்னும் அதிகமா மெசேஜ் நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கணும். எப்போது நீங்க வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கூட வீட்டுல அந்த மெசேஜ் ஓடிட்டே இருக்கட்டும். ஓகே, அதே மாதிரி அந்த இறை வார்த்தைகளால நம்ம உள்ளத்தை ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்க அவனுக்கு வேலையே கிடையாது. ஆனா நம்ம வரக்கூடிய எண்ணங்கள் எல்லாத்தையும் நம்ம தகர்த்துட்டு அதை ஃப்ரீயா வச்சிருந்தோம் அப்படின்னா நற்செய்தியில ரொம்ப அழகா இருக்கு.
Okay sister.
வெளியில போன பேய் வந்து பாக்குமா, இடம் ரொம்ப அழகா கூட்டி சுத்தமா இருக்கிறப்ப ஏழு பேய கூட்டிட்டு வருமா. ஓகேயா? அப்ப இந்த இடத்த ஃப்ரீயா வச்சுக்க கூடாது. இதை முழுவதும் இறை வார்த்தைகளால நம்ம நிரப்பணும். இன்னும் அதிகமா நீங்க மெசேஜஸ் எல்லாத்தையும் இந்த நம்பிக்கையை குறித்த எல்லா மெசேஜ் அந்த நம்ம மினிஸ் நம்ம ஜீசஸ் மினிஸ்ட்ரியோட யூடியூப்லயே நிறைய இருக்கு இல்லையா? சோ எல்லாத்தையும் வீட்டுல ஓடிட்டே இருக்கட்டும். நீங்க கேட்கறது எல்லாமே இறை வார்த்தைகளாக இருக்கட்டும். இறை வார்த்தை சம்பந்தப்பட்டதா இருக்கும் பொழுது நிச்சயமா அவனால உங்களை அட்டாக் பண்ணவே முடியாது sister.
Okay sister. Thank you sister.
Praise Lord sister Soni Paul sister.
Praise the Lord.
சொல்லுங்க miss brother.
Okay, praise Lord.
Yes brother. Praise the Lord brother.
ஒரு சண்டை நடக்குது சிஸ்டர். ஓகேங்களா? சண்டையில ரொம்ப தீவிரமா சண்டை நடக்கிற இடத்துல ஸ்ட்ராங்கான சோல்ஜர் வைப்பாங்களா, வீக்கான சோல்ஜர் நிறுத்துவாங்களா?
ராங்கான தான் பிரதர்.
உங்களுக்கு நிறைய சோதனை வந்துன்னா என்ன அர்த்தம்? நீங்க ஸ்ட்ராங்கான நீங்க ஸ்ட்ராங்கா வீக்கா?
சோதனை வந்து இப்போதைக்கு உண்மையே சொல்லணும்னா நான் கொஞ்சம் வீக்கா தான் பிரதர் இருக்கேன்.
ஜீசஸ் உங்களை ஸ்ட்ராங்குன்னு சொல்லி வச்சிருக்காரு சிஸ்டர். தைரியமா சண்டை போடுங்க. புரியுதுங்களா?
இல்ல நான் இன்னைக்கு ஃபுல்லா உங்களோட இதுதான் கேட்டுட்டே இருந்தேன். ஆனா எனக்கு நிறைய என்னால சொல்ல முடியல. ஆனா
ஓகே
எனக்கு அதுல இருந்து எப்படி வெளியில வரணும்னு தெரியல.
okay, close close your eyes sister. Sister deliverance pray பண்ணுங்க சிஸ்டர்.
அப்பா அன்பின் பரலோக பிதாவே ஆண்டவரே, அப்பா இதோ இடத்திலே கூட இந்த அருமையான சகோதரி சோனிப்பால் அப்பா உங்களுடைய உடல் உள்ள ஆன்மாவோடு இணைத்து ஒப்பு கொடுக்கிறேனே சுவாமி. ஆண்டவரே, இதோ நீர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி இதோ இந்த சகோதரிக்குள்ளாக தீய எண்ணங்களை கொண்டு வரக்கூடிய அந்த நெகட்டிவ் தாட்ஸை கொண்டு வரக்கூடிய சாத்தானின் அந்தகார சக்தியை இதோடு உன்னோடு நான் பேசுகிறேன். உனக்கு இந்த சகோதரி மீது எந்த அதிகாரமும் இல்லை. இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இப்பவே வெள் இதோ எடுத்து உன்னை அகால பாதாள நரகத்திற்குள்ளாக தள்ளுகிறேன். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால் எரியூட்டுகிறேன்.
இதோ இந்த சகோதரி இயேசுவின் விலை மதிப்பில்லாத இரத்தத்தினால விலை கொடுத்து வாங்கப்பட்டவர்கள். இதோ இவர்கள் மீது இயேசுவிற்கு மாத்திரமே அதிகாரம் உண்டு. இவர்களை தொட நினைக்கிறவன் கடவுளின் கண்ணின் மணியினை தொட நினைக்கிறவனாயிருக்கிறான். இதோ முழுவதுமாக இயேசுவின் வல்லமையுள்ள இரத்தத்தை இந்த சகோதரி மீது தெளிக்கிறேன், உமது நாமத்தினால முத்திரையிடுகிறேன். நன்றி ஆண்டவரே. இதோ இந்த சகோதரி விடுதலை ஆக்கப்பட்டதற்காக நன்றி. இவங்களுக்குள்ளாக எந்த நெகட்டிவான தாட்ஸுமே இல்ல ராஜா. அவர்களுக்குள்ளாக நீர் வாழுகிறீர். எதிராக இருப்பவனை விட நீர் பெரியவராக இருக்கிறீர். நன்றி கூறுகிறோம், விசுவசிக்கிறோம், சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். ஆமென்.
Amen.
Amen.
Lord. Sister, first thing <clears throat> you have to fight. சண்டை போடணும். ஓகேங்களா? இறை வார்த்தை அறிக்கை பண்ணுங்க, ஜெபமாலை பண்ணுங்க, நற்செய்தியை கேளுங்க, எல்லாம் ஓகே. எல்லாம் ட்ரை பண்ணி முடியலன்னா நம்ம ப்ரேயர் குரூப்பில் ஏதாவது ஒரு சகோதர சகோதரிகளை ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஸ்டெல்லா சிஸ்டர் கேட்கலாம், வியாகுலம் பிரதர் கேட்கலாம். இல்லை அவங்களே காண்டாக்ட் பண்ணணும். எனக்கு ஒரு வாய்ஸ் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. இது எப்போன்னா நீங்கள் ஃபைட் பண்ணி முடியாத நேரத்தில். சண்டையே போடாமல் எங்களுக்கு அனுப்பக்கூடாது.
Okay brother.
ஓகேங்களா?
Okay brother.
நீங்கள் எல்லாம் ஃபைட் பண்ணி கூட முடியலன்னு தோணும் போது you can ask our our help. Okay
Okay brother.
sister? ஒன்றும் இல்லை, ஏசு நாமத்தில் ஓடி போடா நான் என்ன ஓடி போயிடுவான். நீங்கள் ரொம்ப மரியாதையாக பேசுகிறீங்க சாத்தானே. அவனுக்கு அவ்வளோ மரியாதைலாம் கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? ஓகே.
ஓகேங்க பிரதர்.
அவனை நாயை துரத்துற மாதிரி துரத்திங்கன்னா he'll run away.
ஓகேங்க.
Okay sister, good.
Thank you brother.
Okay, praise Lord. Yes, வேறு யாராவது கொஷின் கேட்ட மாதிரி இருந்தது?
ஆ பிரைஸ் the Lord sister. எனக்கு ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் வந்துருச்சு ஆஹ் உங்க செய்தி கேட்கும்போது. அதை கிளாரிஃபை பண்றதுக்காக தான் இப்ப கேக்குறேன். அஹ் நீங்க இன்னைக்கு கொடுத்த செய்தி வந்து நம்பிக்கைக்கு பேஸ் அன்பு அப்படின்னு சொல்றீங்க, அப்படிதானே சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க? நான் ஏற்கனவே ஒரு மெசேஜ் கேட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அதுல வந்து கொரிந்தியர் பதி ஒன் பதிமூணு பதிமூணுல அன்பு, நம்பிக்கை, எதிர்நோக்கு இந்த மூணுமே முக்கியம், அதுல அன்பே தலை சிறந்தது. அப்ப பிரதர் சொல்லியிருந்தாங்க, அந்த அன்பு வந்து நம்பிக்கை இருந்தாதான் அந்த அன்பு வரும். இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, அவங்க கணவனுக்கு மனைவி மேல நம்பிக்கை இருந்தாதான் அன்பு வரும். அப்ப நான் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் அன்புனா என்னன்னு தெரியல, அப்ப நம்பிக்கைக்குள்ளாக நம்ம போறப்ப அன்பு வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு அது ரிவர்ஸ்ல வர்ற மாதிரி இருக்குதா? அதான் கிளாரிஃபை பண்ற மாதிரி கேக்குறேன் நான். அன்பு ஃபர்ஸ்ட், நம்பிக்கை இருந்தா அன்பு வரும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது தப்பான்னு தெரியல, அதான்.
எனக்கு இதே டவுட் தான் இருக்கு sister.
சிஸ்டர் நீங்கள் okay. Love love is a fruit sister. ஓகேங்களா? ஆனால் ரூட் வந்து உங்களுக்கு வேர் வந்து நம்பிக்கை தான். ஓகே. இறை வார்த்தை விதை, அதனுடைய வேர் வந்து நம்பிக்கை, கனி அன்பு. ஸோ நம்பிக்கை இல்லாமல் அன்பு வராது.
ஓகே. ஆவிக்குரிய கனி எல்லாமே ஒரு கனின்னு தானே சொல்கிறாங்க இல்லையா? The whole fruit will come only by faith. So ஆனால் நீங்கள் ஃபெய்த்தில் சூப்பராக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அன்பு வரலன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஃபெய்த் கரெக்ட் இல்லைன்னு அர்த்தம். So you have to check your faith. Okay. இப்போது நிறைய பேர் ஃபெய்த்தில் வந்து மிராக்கிள்லாம் பண்ணலாம். சென்ட் பால் அங்கே அதுதான் சொல்றார். ஒன்று கொரிந்தியர் பதிமூணில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மலையை பெயர்க்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும், ஆனால் அன்பு ப்ரொடியூஸ் பண்ணுனா வேஸ்ட் அது. அப்போ அது கரெக்டான ஒரு நம்பிக்கை கிடையாது. ஓகே. அது என்ன ஆகும், நீங்கள் இன்றைக்கி மிராக்கிள் பண்ணுவீங்க, அன்பு ப்ரொடியூஸ் பண்ணுன்னா கொஞ்ச நாளில் வந்து again you will fail, fall ஆவாங்க. ஸோ நமக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொன்னால் அந்த நம்பிக்கை நமக்கு அன்பை ப்ரொடியூஸ் பண்ணணும். ஸோ ரூட் வந்து அன்பு தான். ஓகே, அன்பை எப்படி வெளியில் கொண்டு வருவீங்க? How will bring the love? உள்ளத்தில் அன்பு ஊத்த ஆ இப்போ அதில் பார்த்தீங்கன்னா கடவுளுடைய நீளம், அகலம், உயரம், ஆழம் எல்லாத்தையும் எப்படி எப்படி அதை அச்சீவ் பண்ணலாம்னு சொல்ல, ஒன்று க கட பரிசுத்தாவி நம்மளுக்கு வல்லமை கொடுக்கணும்.
செயல்பாடுகள் மூலமா செயல்பாடுகள் மூலமா வெளி.
இன்னொன்று இறை மக்களோடு சேர்ந்துன்னு ஒரு வார்த்தையை அங்கே சேர்த்துருக்காரு இல்லையா? அந்த வசனம் ஓகே, ஒன் எபேசியரா சிஸ்டர், அது மூணு பதினேழு வருமே.
மூணு
எபேசியர் மூன்று பதினெட்டு சிஸ்டர். இறை மக்களோடு சேர்ந்து ஆண்டவருடைய அன்பின் அகலம், நீளம், உயரம்.
ம், நேரா ஒருத்தர் படிங்க பார்க்கலாம் அது.
இறைமக்கள் அனைவரோடும் சேர்ந்து கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலம், நீளம், உயரம், ஆழம் என்னவென்று உணர்ந்து அறிவுக்கு எட்டாத இந்த அன்பை அறிந்து கொள்ளும் ஆற்றல் பெறுவீர்களாக.
ஓகே. அப்போ இந்த கிறிஸ்துவின் அன்பை கண்டுபிடிக்கிறது யா- எங்க எங்கிருந்து கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றாரு? இறை மக்களோடு சேர்ந்து தான். நீங்க தனிமையில ஸ்- தனிமையில நம்ம உணர்றோம்.
இறை மக்கள் தான்.
பட் எக்ஸ்ட்ரீமா இது என்ன அர்த்தம்னா, மக்களோடு சேர்ந்து நீங்க செயல்படும் போது தான் காயப்படுத்தப்படுவீங்க. கரெக்டா? உங்களை முன்னால ஒன்று குத்துவாங்க, பின்னால் ஒன்று குத்துவாங்க. அந்த நேரத்தில் இந்த அன்பு வெளியில வரணும். ஓகே. எப்படி ஒரு தேன் கூட்டில் வந்து ஒரு ஈட்டி வச்சு குத்துனாங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ள இருந்து என்ன வரும்?
தேன் தான் வரும்.
அந்த சிஸ்டர் கரெக்டாக சொன்னாங்க.
தேன் வரும்.
தேன் கூட்டில் ஒரு ஈட்டி வச்சு குத்துனா தேன் வரும். உங்க இருதயத்துல ஈட்டி வச்சு குத்துனா என்ன வரும்?
தேன் வரும்.
அன்பு வரும்.
அன்பு வரணும். ஓகேங்களா? அதுக்கு தான் குத்த வைக்கிறது. நிறைய பேர் இதுக்கு காயப்பட்டு என்ன பண்ணுவாங்க, சீழ் வருது. ஓகே. நம்ம இருதயத்தில் குத்தும் போது அன்பு வந்ததுன்னா உண்மையிலே நம்ம கரெ அது எப்படி எப்படி அந்த அன்பு வரணுன்றதுக்கு நம்மளுக்கு ரோமர் பன்னிரெண்டு இருபத்தொன்னு சொல்லியிருக்கார் இல்லையா? தீமைக்கு பதில் தீமை செய்யாதீர்கள், தீமையை நன்மையால் வெற்றி கொள்ளுங்கள்.
நன்மையால் வெல்லுங்கள்.
அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இந்த அன்பு ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வரும். ஜீசஸ் ஈட்டியில் குத்துனாங்களா குத்தலையா? அன்பு வந்ததா வேற ஏதாவது வந்ததா?
அன்புதான்.
ஆ குத்துனவனுடைய கண்ணு திறந்தது. கரெக்டா?
ம்.
கடைசி செகண்ட்ல கூட ஒருத்தனுக்கு அவனுடைய நிலையை பார்த்து அவனுக்கு ஒரு மிராக்கிள பண்றாரு ஆண்டவர். அப்போ இறை மக்களோட சேரும்போது நம்மளுக்கு அடி விழும். அது எல்லாமே நம்ம இந்த அன்பு வெளியில கொண்டு வரதுக்காக பயன்படுத்துனோம்னா அன்பின் ஆழத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். நம்ம அதை காயப்பட்டோம்னா அன்பை நம்ம புரிந்து கொள்ளவும் முடியாது. Is it clear sister? Okay sister, thank you.
Yes brother, clear.
Praise the Lord. Yes, வேற யாருக்காவது டவுட்ஸ்? அது இல்லைன்னா நம்ம சாட்சி நேரத்துக்கு போகலாம்.
Praise Lord brother.
Praise the Lord. William brother, வாங்க வாங்க.
Brother, sister இப்ப கடைசியா சொன்னாங்க இந்த அன்பு பத்தி விளக்கம்.
நீங்க சிஸ்டர்ட்டே கேளுங்க.
ஹலோ.
சிஸ்டர்ட்டே கேளுங்க. சிஸ்டர்.
சொல்லுங்க பிரதர்.
சொல்லிட்டு வாரேன்.
ஆ sister, praise Lord sister.
Praise Lord brother.
கேக்குதா சிஸ்டர்? இப்ப கடைசியா சொன்னீங்கல்ல, நிலைவாழ்வு வந்து கடவுளோடும் இயேசுவோடும் இணைந்திருப்பது நிலைவாழ்வுன்னு சொன்னீங்க.
கேக்குது பிரதர், சொல்லுங்க சார்.
அடுத்து
ம் ம்
அது எனக்கு ஒன்றும் புரியல, கிளாரிட்டி கொடுங்க. அது நம்ம இறந்த பிறகு நம்ம ஆத்மா வந்து என்டையர் லைஃப் போகும்போது அங்கதானே நம்ம நிலைவாழ்வு.
ஓகே, யோவான் பதினேழு மூன்று பிரதர், அதை எடுத்து வாசிங்களே. யோவான் பதினேழு மூன்று. ஸ்டக் ஆயிட்டாங்களா?
ஓகே.
ம் வாசிங்க பிரதர். உண்மையான, இங்க பிரதர் ஷேர் பண்ணிருக்காங்க பாருங்க. உண்மையான
ஆ ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலைவாழ்வுன்னு சொல்லியிருக்கு சிஸ்டர்.
ம் ம் ஆ நாம் இறந்த பின்னாடி வர்றது நிலைவாழ்வு கிடையாது பிரதர்.
ஆ
நம்ம எப்ப இயேசு கிறிஸ்துவை பற்றியும் ஆஹ் கடவுளை பற்றியும் நம்ம அறிந்து கொள்றோமோ அப்பவே நம்ம நிலைவாழ்வுக்குள்ள என்ட்ராயிட்டோம். சரியா? அப்ப
அப்ப ம் சொல்லுங்க. ஆ சொல்லுங்க சிஸ்டர்.
ஆஹ் அததான் பிரதர் நான் சொல்றேன். சோ நம்ம வந்து எப்ப வந்து ஆண்டவருடைய வார்த்தையை அறிந்து, அப்ப நம்ம ஆண்டவருடைய வார்த்தையினால நம்ம புதுப்பிறப்படைகிறோம் இல்லையா? இந்த உலகம் நமக்கு ஒண்ணு சொல்லி கொடுத்துருக்குது, அதெல்லாம் போய் நமக்கு உண்மை என்ன நம்ம எப்ப தெரிஞ்சுக்கிறோமோ அப்பவே நம்ம நிலைவாழ்வுக்குள்ளாக என்ட்ராயிட்டோம். இறந்த பின்னாடி வர்றதுன்றது நிலைவாழ்வு கிடையாது. Okay, according to the Bible நம்ம வந்து நிலைவாழ்வுக்குள்ள எப்ப ஆண்டவருடைய இயேசுவை பற்றி அறிகிறோமோ அப்பவே நம்ம நிலைவாழ்வுக்குள்ளாக வர்றோம்.
அப்ப இறந்த பிறகு நம்ம ஆத்மா போகும்போது இது என்டையர் லைஃப்னு சொல்றோமா, இப்ப நிறைய நம்ம பைபிளை வாசிக்கிறோமா, நித்தியத்திற்கு வந்து நம்ம ஆத்மா ஆ அது எங்க என்டையர் லைஃப்னா என்ன, அது எங்க நம்ம போறது?
இட்டர்னல் லைஃப்.
என்டையர் லைஃப் இறந்த பிறகு.
ஹலோ.
பிரதர், அவங்க இட்டர்னல் லைஃப்னு சொல்றாங்களே, அதை கேக்குறாங்களா?
ஓகே பிரதர், எட்டர்னல் லைஃப்னாலும் நிலை வாழ்னாலும் ஒன்று தான் பிரதர். ஓகேங்களா? அந்த எட்டர்னல் லைஃப் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போதே ஸ்டார்ட் ஆயிருது.
ஓகே
ஓகேங்களா?
அது பேசிக்கலி இங்கேருந்து ஸ்டார்ட் ஆயிடுது. ஆ ஓகே ஓகே
ஆ இங்கேயே ஸ்டார்ட் ஆகுது. ஓகே. இங்க யார் யாரெல்லாம் இயேசு ஓகே எப்போ நீங்க ரட்சிக்கப்படுறீங்களோ அப்பவுமே எட்டர்னல் லைஃப் ஸ்டார்ட் ஆகுது. இறந்த அப்புறமா அது கண்டினியூ ஆக போகுது, அவ்வளவுதான்.
அப்படி ஓகே ஆ அது இங்கேயே ஸ்டார்ட் ஆகிட்டு கண்டினியூ ஆகிடும். அப்போ என்டையர் லைஃப் பண்ணுறது இறந்த பிறகும் அது கண்டினியூ ஆகிடும்.
ஆமா.
அதுதானே பிரதர்? ஆ அப்படிதானே?
எஸ் எஸ். இயேசு கிறிஸ்துவில் இருக்கிறவங்களுக்கு தண்டனை தீர்ப்பு கிடையாதுன்றார் இல்லையா?
ஓகே. ஆமாம் பிரதர்.
இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் தண்டனை தீர்ப்பு கிடையாது.
எஸ். ஆ
அப்ப என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து இருக்கிறவங்களுக்கு எட்டர்னல் லைஃப் உண்டு. அந்த எட்டர்னல் லைஃப் இங்க இருக்கும்போது நமக்கு ஸ்டார்ட் ஆயிருதுன்றது தான் அந்த டெஃபினேஷன். இப்போ நம்ம கடவுளோட இணைஞ்சு இல்லைன்னா இறந்தப்புறம் இணைய போறது கிடையாது. அதுதான் அதனுடைய மீனிங். புரியுதுங்களா? இப்போ நம்ம உயிரோட இருக்கும்போது கடவுளோடு இணைந்து வாழ்ந்தோம்னா இறந்த அப்புறமும் கடவுளோடு இணைந்து வாழ்வோம்.
ஆ ஓகே பிரதர்.
இப்போ இணைந்து வாழலைன்னா இறந்தப்புறம் இணைந்து இணைய போறது கிடையாது. ஸோ நம்ம மோட்சத்துக்கு போறோமா நரகத்துக்கு போறோமா எங்க எங்க அது ஆரம்பிக்குது? இங்கேயே ஆரம்பிக்குது.
இங்கே இங்கேயே ஆரம்பிக்குது. ஏன்னா பேசிக்கலி இங்கே நம்ம வாழ்க்கையில ஆரம்பிக்குது.
எஸ்
Thank you brother.
S.
இப்போ நல்லா கிளாரிட்டி பிரதர் சொன்னீங்க. ஆனால் சிஸ்டர் கட் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அங்கே போ.
இல்ல, அவங்க அந்த டைமுக்குள்ள முடிக்கிறதுக்காக சொல்லியிருப்பாங்க, வேற ஒண்ணும் இல்லை. ஓகேங்களா?
நான் நிலைவாழ்வை பத்தி எடுக்கல பிரதர், அந்த வசனத்துல வந்ததுனால அதுக்குள்ள போயிட்டேன்.
Okay, thank you thank you brother. நீங்கள்
Okay okay okay
இல்லைங்க சிஸ்டர், நான் கொஞ்சம் கவனி இல்லை பிரதர் தெரியும், நான் கொஞ்சம் கரெக்டாக கவனிப்பேன்.
இல்ல இல்ல பிரதர், உங்களுக்கு இப்ப கரெக்ட் தெளிவாயிடுச்சுல பிரதர்.
கொஞ்ச நேரம் அங்கே அட்டன் பண்ணாலும் இல்லை
ஓகே பிரதர்.
இல்லை பிரதர் சொன்ன பிறகு தெளிவாயிடுச்சு sister. Thank you so much.
Okay brother, கடவுளுக்கு
இல்லை நான் கொஞ்சம் வார்த்தைலாம் கரெக்டாக கவனிப்பேன். இது குறைய சொல்லலை, எனக்கு கொஞ்சம் கிளாரிட்டி வேணும். நானும் இப்போ நிறைய பைபிள் வாசிக்கும் போது சில விஷயம் தெரியாமல் இருக்கு எனக்கு. இப்போ நீங்கள் நிறைய வாசிக்கிறீங்க, அனுபவம் இருக்குன்னு சொன்னாங்க, அதுக்கு தான்.
brother, நீங்க ஒரு ஊழியக்காரரா இருக்கிறீங்க, பண்றீங்க, தெளிவா தெரிஞ்சுக்கிறது நல்லதுதான்.
Thank you sister. Thank you brother.
Very good, keep it up.
Thank you brother. Thank you sister.
Okay brother, praise the Lord.
Praise Lord.
Praise Lord.
Yes, R X M brother.
Praise the Lord, brother. Praise the Lord. இப்பொழுது நாம் சாட்சி.